நான் இப்போது சில கடந்த கால உண்மைகளை சொல்வதற்கு விரும்புகிறேன். கனிமொழி அவர்களே, நன்றாக கேளுங்கள். வெளிநடப்பு செய்கிறேன் என்கிற நாடகத்தை நடிக்காமல் அமைதியாக கேளுங்கள். இந்தியாவின் அறிவியல் வளர்ச்சி என்பது நேரு ஆட்சிக் காலம் மற்றும் காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில்தான் நடந்தது என்பதைப் போல போலியான பிம்பத்தை யாரும் கட்டமைக்க வேண்டாம். ஏனென்றால் வாஜ்பாய் காலத்தில் அறிவியல் ஆராய்ச்சியில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கிறோம். மேலும் நம்முடைய பிரதமர் மோடி ஆட்சிக் காலத்தில் மிகப்பெரும் உச்சத்தை தொட்டிருக்கிறோம். பெண்கள் முன்னேற்றம் பேசுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு முறையாவது இதை சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் தலையில் வைத்துக் கொண்டாடும் பெரியார் என்கின்ற ராமசாமி என்ன செய்தார் என்பதை இப்போது சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளை மற்றொரு குடும்பத்தின் ஆண் மகனுக்கு திருமணம் செய்து வைப்பது வழக்கம். ஆனால் பெரியார் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகளை அவரே திருமணம் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டாடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் பெண்கள் உரிமைகளை பேசுவதற்கு எந்த வகையிலும் தகுதியற்றவர்கள். மேலும் அதே பெரியார் வாக்கு வங்கி அரசியலுக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் எதை வேண்டுமானாலும் செய்யும் என்பதையும் கடுமையாக கூறியுள்ளார். மேலும் நீங்கள் மதுவை விற்பதன் மூலம் தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கை போராட்டமாக அமைந்துள்ளது. மதுவிற்கு எதிராக நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது போராடினீர்கள். ஆனால் இப்போது ஆளுங்கட்சியாக மாறியதற்குப் பின்னர் வாயை திறப்பதே இல்லை. இதிலிருந்து தெரிகிறது உங்கள் நேர்மை இல்லாத பேச்சு. உங்களின் பொய்யான வார்த்தைகளை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் நம்புவதில்லை. மேலும் நீங்கள் எந்த விதத்திலும் மக்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்துடன் செயல்படவில்லை. தமிழ்நாட்டிற்கு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த பிரதமர் வரும்போது கருப்பு பலூனை பறக்க வைத்தீர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது. ஆனால் இப்போது பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு கொடுக்கும் நலத்திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தது போல ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் நலனை விரும்பும் பிரதமர் மோடியை விமர்சனம் செய்வது மட்டுமே உங்களின் வேலையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் மக்களுக்கு வேலை செய்வது போல் தெரியவில்லை. கச்சத்தீவு இலங்கை அரசிடம் கொடுத்த போது ஆட்சியில் இருந்தது கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம். அப்போது கச்சத்தீவை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றி அரசியல் செய்தவர் கருணாநிதி. குறிப்பாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் விடியல் தருகிறேன் எனச் சொல்லி தமிழ்நாட்டு மக்களை இருளில் தள்ளிவிட்டீர்கள். விரைவில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு மீது பழி போடுவதே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பழக்கமாகிவிட்டது. ஜவுளி பூங்காவை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தது மத்திய அரசு. மேலும் எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தது மத்திய அரசு. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் காலத்தை வீணடித்து வருகின்றது தமிழக அரசு.
இவ்வாறு மட்டமான அரசியல் செய்வதை திராவிட முன்னேற்றக் கழகம் கைவிட வேண்டும். ஆனால் மத்திய அரசு எதுவும் செய்வதில்லை என்பதைப் போல பொய்யான பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து வருகிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெறவில்லை என திமுக கூறுகிறது. மத்திய பட்ஜெட் உரையை நன்றாக கவனித்தால் அதில் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களின் பெயர்களும் இடம்பெறாதது தெரியவரும். மாநிலங்களின் பெயரை குறிப்பிட்டுதான் நிதி ஒதுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தமிழ்நாடு பட்ஜெட்டிலும் தனிப்பட்ட முறையில் மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் போலியான அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் சிலர் இங்கு மக்கள் பிரச்சனையை பேசுவதில்லை, மாறாக பொழுதுபோக்கு இடமாக நினைத்து வருவதும் சொல்வதுமாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் அவர்களை கேண்டினில் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் எல்லா துறைகளும் வளர்ச்சி அடைந்ததைப் போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கின்றனர். ஆனால் உண்மையில் இவர்கள் ஆட்சி காலத்தில்தான் தமிழ்நாடு மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் சிறையில் கைதியாக இருக்கிறார். இதை நினைத்து துளியும் கவலைப்படாத திராவிட முன்னேற்றக் கழகம் வெட்கம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இவர்கள் உலகத்திற்கே தாங்கள்தான் முன்னோடி என்பதைப் போல பேசுகிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் சமையல் எரிவாயு விலையை குறைப்பதாக சொன்னார்கள். அதுபோல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக சொன்னார்கள். ஆனால் சொன்னது போல எதையும் செய்யாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். சில ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுக்காமல் மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் நேரடியாக செயல்படுத்த விரும்புகிறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் நிதியைப் போல பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துவோம். மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவோம். சிலர் தமிழகத்தில் என்னை தொட்டுப்பார் என வீரமாக வசனம் பேசி வருகின்றனர். ஆனால் அமலாக்கத்துறையைக் கண்டால் அஞ்சி ஓடுகின்றனர். ஏன் அவர்கள் ஓட வேண்டும்? அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நேர்மையற்றவர்கள். அதனால்தான் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்க முயற்சி செய்கின்றனர். இப்படி சில காலம் வேண்டுமானால் தப்பிக்கலாம். ஆனால் நாங்கள் யாரையும் விடப்போவதில்லை. நம்முடைய பாரத தேசம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் பிரிவினை பேசுகின்ற தீய சக்திகள் முற்றிலும் அடக்கப்பட வேண்டும். நான் இப்போது சில கடந்த கால உண்மைகளை சொல்வதற்கு விரும்புகிறேன். கனிமொழி அவர்களே, நன்றாக கேளுங்கள். வெளிநடப்பு செய்கிறேன் என்கிற நாடகத்தை நடிக்காமல் அமைதியாக கேளுங்கள். இந்தியாவின் அறிவியல் வளர்ச்சி என்பது நேரு ஆட்சிக் காலம் மற்றும் காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில்தான் நடந்தது என்பதைப் போல போலியான பிம்பத்தை யாரும் கட்டமைக்க வேண்டாம். ஏனென்றால் வாஜ்பாய் காலத்தில் அறிவியல் ஆராய்ச்சியில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கிறோம்.
மேலும் நம்முடைய பிரதமர் மோடி ஆட்சி காலத்தில் மிகப்பெரும் உச்சத்தை தொட்டிருக்கிறோம். பெண்கள் முன்னேற்றம் பேசுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு முறையாவது இதை சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் தலையில் வைத்துக் கொண்டாடும் பெரியார் என்கின்ற ராமசாமி என்ன செய்தார் என்பதை இப்போது சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளை மற்றொரு குடும்பத்தின் ஆண் மகனுக்கு திருமணம் செய்து வைப்பது வழக்கம். ஆனால் பெரியார் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகளை அவரே திருமணம் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டாடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் பெண்கள் உரிமைகளை பேசுவதற்கு எந்த வகையிலும் தகுதியற்றவர்கள். மேலும் அதே பெரியார் வாக்கு வங்கி அரசியலுக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் எதை வேண்டுமானாலும் செய்யும் என்பதையும் கடுமையாக கூறியுள்ளார். மேலும் நீங்கள் மதுவை விற்பதன் மூலம் தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கை போராட்டமாக அமைந்துள்ளது. மதுவிற்கு எதிராக நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது போராடினீர்கள். ஆனால் இப்போது ஆளுங்கட்சியாக மாறியதற்குப் பின்னர் வாயை திறப்பதே இல்லை. இதிலிருந்து தெரிகிறது உங்கள் நேர்மை இல்லாத பேச்சு. உங்களின் பொய்யான வார்த்தைகளை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் நம்புவதில்லை. மேலும் நீங்கள் எந்த விதத்திலும் மக்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்துடன் செயல்படவில்லை. தமிழ்நாட்டிற்கு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த பிரதமர் வரும்போது கருப்பு பலூனை பறக்க வைத்தீர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது. ஆனால் இப்போது பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு கொடுக்கும் நலத்திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தது போல ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் நலனை விரும்பும் பிரதமர் மோடியை விமர்சனம் செய்வது மட்டுமே உங்களின் வேலையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் மக்களுக்கு வேலை செய்வது போல் தெரியவில்லை. கச்சத்தீவு இலங்கை அரசிடம் கொடுத்த போது ஆட்சியில் இருந்தது கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம். அப்போது கச்சத்தீவை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றி அரசியல் செய்தவர் கருணாநிதி. குறிப்பாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் விடியல் தருகிறேன் எனச் சொல்லி தமிழ்நாட்டு மக்களை இருளில் தள்ளிவிட்டீர்கள். விரைவில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு மீது பழி போடுவதே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பழக்கமாகிவிட்டது. ஜவுளி பூங்காவை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தது மத்திய அரசு. மேலும் எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தது மத்திய அரசு. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் காலத்தை வீணடித்து வருகின்றது தமிழக அரசு. இவ்வாறு மட்டமான அரசியல் செய்வதை திராவிட முன்னேற்றக் கழகம் கைவிட வேண்டும். ஆனால் மத்திய அரசு எதுவும் செய்வதில்லை என்பதைப் போல பொய்யான பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து வருகிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெறவில்லை என திமுக கூறுகிறது. மத்திய பட்ஜெட் உரையை நன்றாக கவனித்தால் அதில் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களின் பெயர்களும் இடம்பெறாதது தெரியவரும். மாநிலங்களின் பெயரை குறிப்பிட்டுதான் நிதி ஒதுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தமிழ்நாடு பட்ஜெட்டிலும் தனிப்பட்ட முறையில் மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறாது.
அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் போலியான அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் சிலர் இங்கு மக்கள் பிரச்சனையை பேசுவதில்லை, மாறாக பொழுதுபோக்கு இடமாக நினைத்து வருவதும் சொல்வதுமாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் அவர்களை கேண்டினில் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் எல்லா துறைகளும் வளர்ச்சி அடைந்ததைப் போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கின்றனர். ஆனால் உண்மையில் இவர்கள் ஆட்சி காலத்தில்தான் தமிழ்நாடு மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் சிறையில் கைதியாக இருக்கிறார். இதை நினைத்து துளியும் கவலைப்படாத திராவிட முன்னேற்றக் கழகம் வெட்கம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இவர்கள் உலகத்திற்கே தாங்கள்தான் முன்னோடி என்பதைப் போல பேசுகிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் சமையல் எரிவாயு விலையை குறைப்பதாக சொன்னார்கள். அதுபோல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக சொன்னார்கள். ஆனால் சொன்னது போல எதையும் செய்யாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள்.